ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ. அதாவது காலையில் வந்துட்டு நம்ம அர்ச்சனாவை தாக்கி ஒரு டாஸ்க்கை வந்து நம்ம bigboss கொடுத்தாப்புல. அந்த டாஸ்க்கை வந்துட்டு உங்களுக்கே தெரியும், அர்ச்சனாவை வந்து ஒரு சில பேர் தாக்குவாங்கன்னு தெரியும். பட் மாயா Poornima தாக்க மாட்டாங்கன்ற விஷயங்களும் தெரியும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு தான் வந்து வெளியே ஓட்டு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் சப்போர்ட் அதிகமாக இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட வச்சுக்க வேண்டாம்னு. பட் Vichithra பற்றி உங்களுக்கு தெரியும், வன்மத்தை வந்து கக்கிக்கிட்டே இருப்பாங்க, விஷயத்தை வந்து சொருகிட்டே இருப்பாங்க. ஸோ அங்கே வந்துட்டு அர்ச்சனாவை பற்றி கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அர்ச்சனா கிட்ட உண்மையிலே இவங்க அன்பாக பழகுறாங்களா இல்லை பழகுற மாதிரி நடிக்கிறாங்களா? ஏன்னா எல்லா இடத்துலையும் பாருங்கள், அப்படியே அன்பாக பழகுற மாதிரி பழகுவாங்க, அவங்களுக்கு ஆப்பு வைப்பாங்க. இந்த Vichithra Poornima கிட்டே நல்லா அன்பாக பழகுனாங்க. Poornima வந்து அந்த டிசிகிரி கொடுத்த உடனே Poornima வுக்கு ஆப்பு வைக்கிறாங்க. என்னதான் இவங்களோட கேரக்டர் நம்மளுக்கு ஒன்றும் புரியல. இந்த பிஆர் என்ற டாஸ்கில் வந்துட்டு Vichithra வந்துட்டு அர்ச்சனா ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தால் சடனாக வேறு மாதிரி நெகட்டிவாக மாறினா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கும்போது அர்ச்சனாவுக்கு டென்ஷன் ஆகிடுது. நீங்கள் சொன்னது I am very disappointment அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் உள்ளே வந்து கேட்குறாங்க, அதை அன்னைக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, இப்போ வந்து அதை நடிப்புன்னு சொல்கிறீங்களே எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது Vichithra சொல்கிறாங்க, ஆமாம் ஸ்டார்டிங்கில் அவ்வளோ எல்லாத்துக்குமே நீ ஆப்போஸ் பண்ணால் இப்போ எண்ட் ஆஃப் the show குவைட்டாக இருக்க, அது என்னை யோசிக்க வைக்குதுன்றாங்க. ஏமா ஸ்டார்டிங்கில் எல்லாருமே சண்டை போட்டாங்கன்னா அதுக்குன்னு கடைசி வரைக்கும் சண்டை போட்டுனே இருக்கணும். உங்களுக்கு வந்துட்டு மற்றவங்க எல்லாரும் சண்டை போட்டால் ஜாலியாக இருக்குன்றதுக்காக மற்றவங்க எல்லாருமே சண்டை போடணும்னு நினைக்கிறது எந்த விதத்துலமா நியாயம்? ஏன்னா உங்களால் அது மட்டும்தான் பண்ண முடியும்ட்டு எல்லாருமே சண்டை போடணும்னு நினச்சா இதெல்லாம் நியாயமா அப்படின்னு நம்ம நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்போ அர்ச்சனா வந்துட்டு, ஏங்க எண்ட் ஆஃப் the show சண்டை வேணாம்னு நான் பாட்டுக்கு ஒதுங்கி போகிறாங்க, இதில் என்னங்க தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு Vichithra சொல்கிறாங்க, அப்போ ஆரம்பத்துலேயே உனக்கு தோணி இருக்கணும்ல, இப்போ தான் நம்ம ஷோக்கு வந்திருக்கோம், எதுக்கு சண்டை போடணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு கேள்வியா? யாராவது கூறுகட்ட குக்கர் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்களா? ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்தப்போ இவங்களா சண்டை போட்டாங்க, இவங்கள வந்து பழி வாங்குறதா இருந்துச்சு. Poornima ஸ்மால் வாஸ் வீட்டுக்கு அமிச்சாங்க. அங்கே வந்து ஃபர்ஸ்ட் Vichithra தான் ஆரம்பிச்சாங்க இந்த Pradeep மேட்ரை. அதுக்கப்புறம் எல்லாரும் Vichithra ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் Pradeep க்காக குரல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே, அதாவது அச்சு விச்சு ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த புள்ளிக்காங்க அட்டாக் பண்ணாங்க. இதுதான் நடந்துச்சு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆரம்பத்தில் எல்லாத்துக்கும் அப்போஸ் பண்ணிட்டு இப்போ பண்ணுறிய, ஏன் அப்போ ஸ்டார்டிங்கில் ஷோ இப்போ தான் வந்திருக்கோம், ஏன் சண்டை போடாமல் இருந்திருக்கலாம்னு கேட்குறாங்க. என்னத்த சொல்லுவீங்க? அப்போ வந்து அர்ச்சனா வந்துட்டு நம்ம Jovika ஐஷு Nixon லாம் சண்டை போடும்போது Poornima லாம் சண்டை போடும்போது ஏன் அந்த பொண்ணை எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு இவங்க தான் வந்து பேசுனாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அவங்களாம் சண்டை போட்டு இவங்க பேசின விஷயங்களும் இனிச்சுது. இப்போ கசக்குதா Vichithra மேம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் Vichithra ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. இதுதான் ஒரு இருக்கிற ஒரு பெரிய அல்டிமேட் காமெடி. சரி, உனக்கு ஏன் அன்னைக்கு ஃபேக்குன்னு தோணுச்சு என்னை பற்றி உனக்கு அப்படின்றாங்க. எப்போ அது நாலாவது வாரமோ அஞ்சாவது வாரமோ சொன்னாங்க பாருங்க, ஒரு சண்டை வந்தது பாருங்க, நீங்கள் ஃபேக்காக இருக்க மாதிரி தோணுதுன்னு. அதுக்கப்புறமா கட்டிப்பிடிச்சி சமாதானம் ஆனாங்க பாருங்க, அதை கேட்குறாங்க. அப்போ அர்ச்சனை ஏன்னா எனக்கு தோணுச்சு மேடம் அப்படின்னா, அப்போ எனக்கு இப்போ தோணுது, அதுக்கு ஏன் நீ கத்துறன்றாங்க. என்னையா இது? அட ராமா, நான் குலதெய்வத்துக்கு சின்ன வயசில் மொட்டை போட்டேன், அன்றைக்கே மொட்டை போட்டேன், அப்போ இன்றைக்கி மொட்டை போட்டுன்றாங்க. ஏமா அன்றைக்கி வேண்டிக்கிட்டு மொட்டை போட்டேன், அன்னைக்கு சாமிக்கு மட்டும் வேண்டிக்கிட்டு போட்டல, இப்போ நான் சொல்கிறேன் மொட்டை போடுன்றாங்க. இது என்ன கூத்தா இருக்குது? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இங்கே Vichithra கேட்குற கேள்விகள் உண்மையிலே கரெக்டுன்னு தோணுதான். இப்போ வந்து ஒருத்தங்க சைலண்டாக இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு டவுட்டு கலப்பு தான். அப்படி பார்த்தோன்னா Vichithra எவ்வளோ சண்டையை போட்டு இப்போ சைலண்டாக இருக்காங்க. கேமரா முன்னாடி போன வாரம் முழுக்க பேசுனாங்க.
இப்போ கேமரா பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க. அப்போ இது மட்டும் கரெக்டாக Vichithra மேம் கேட்டால் ஒரு சில சொம்புகள் அதுக்கு முட்டு கொடுக்க வருவாங்க. என்னத்தை சொல்கிறது? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.